ஹலோ குட்டீஸ், welcome to Kutties Kadhaigal. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட பேரு சிங்கமும் தந்திரமான மானும். வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். ஒரு பெரிய அடர்ந்த காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டுக்கு ராஜாவான சிங்கம் அதோட குகையில சுகமா வாழ்ந்துட்டு இருந்தது. அது தினமும் உணவுக்காக வேட்டையாட வெளியே போகுமா. அப்படி ஒரு நாள் உணவு தேடி வெளியே போகும்போது ஒரு மான் தன்னோட குட்டிகளோட சிங்க ராஜாவோட கொகை பக்கமா வந்துச்சாம். குட்டி மான்களுக்கு கொகைய பார்த்ததும் ரொம்ப சந்தோஷம் வந்துருச்சாம். வாங்க, இதுல நாம நல்லா விளையாடலாம் அப்படின்னு சொல்லி அம்மா மான் எவ்வளவு சொல்லியும் கேட்காம அந்த குகைக்குள்ள போயிடுச்சுங்களாம். அம்மா மானும் குட்டிங்க கூடவே குகைக்குள்ள போயிடுச்சாம். கொஞ்ச நேரத்துல அந்த சிங்கம் தூரத்துல வரத பார்த்த அம்மா மான், ஐயையோ இந்த சிங்கம் வருதே, நாம இப்ப வெளியே போனா நம்ம எல்லாரையும் சிங்கம் அடிச்சு சாப்பிட்டுடுமே, இப்போ என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுச்சான். உடனே ரொம்ப சத்தமா, இப்போதான சிங்க குட்டிங்களை அடிச்சு கொண்டு வந்து போட்டேன், நல்லா சாப்பிட்டீங்கல்ல, சாப்பிட்டுட்டு திரும்ப பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னா நான் என்ன செய்ய முடியும்? கொஞ்ச நேரம் பொறுங்க, இந்த கொகை சிங்கத்தோட கொகை, எப்படியும் ஒரு சிங்கம் இங்க வரும், அத உங்களுக்கு அடிச்சு தரேன், நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுச்சான். இத வெளியில இருந்து கேட்ட சிங்கம், ஐயையோ நம்மளை விட பெரிய மிருகம் ஒண்ணு உள்ள இருக்குது போல, நாம உள்ள போனா நம்மள கடிச்சு சாப்பிட்டுடுமே, நாம உடனே இங்கிருந்து தப்பிச்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடுச்சான். இப்படி சிங்கம் வேகமா ஓடி வர்றத ஒரு நரி பார்த்துட்டு, என்ன சிங்கராஜா இப்படி தலை தெறிக்க ஓடி வரீங்க அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு சிங்கம், என்னை விட பெரிய மிருகம் என்னோட குகைக்குள்ள இருக்கு போல, அது என்னை அடிச்சு சாப்பிட பாக்குது அப்படின்னு சொல்லுச்சான். உடனே நரி, காட்டுக்கே நீங்க தான் ராஜா, உங்களை விட பெரிய மிருகமா, அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை, வாங்க சீக்கிரம் உங்க குகைக்கு போய் அது என்ன மிருகம்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னுச்சான். அதுக்கு அந்த சிங்கம், நான் வரமாட்டேன்பா, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லுச்சான். அதுக்கு நரி, உங்களுக்கு பயமா இருந்துச்சுன்னா உங்களோட வாலையும் என்னோட வாலையும் ஒரு கைத்தால கட்டிக்கலாம், தைரியமா வாங்க ராஜா அப்படின்னு சொல்லி சிங்கத்தை கூட்டிட்டு போச்சான்.
நரி சொன்ன தைரியத்துல சிங்கமும் நரியோட அதோட குகைக்கு போச்சான். அதை பார்த்த மான், ஐயையோ இந்த சிங்கம் இன்னும் போகல போல இருக்கே, பத்தாததுக்கு நரிய வேற கூட்டிக்கிட்டு வருதே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் இன்னும் ரொம்ப சத்தமா, பிள்ளைங்களா இருங்க, நான் நம்ம நரிக்கிட்ட சொல்லி இருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல நரி எப்படியும் அந்த சிங்கத்தை கூட்டிக்கிட்டு வந்துரும், இன்னைக்கு நமக்கு செம்ம விருந்துதான் அப்படின்னு சொல்லுச்சான். இத கேட்ட உடனே சிங்கம் நரிய பார்த்து, ஓ நீயும் இதுக்கு உடந்தையா, இரு இரு உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா திரும்பியும் ஓட ஆரம்பிச்சிருச்சான். அப்படி வேகமா ஓடும்போது பின்னாடி வாலுல மாட்டியிருந்த நரி கல்லுலையும் மண்ணுலையும் அடிபட்டு வலி தாங்க முடியாம இறந்து போச்சான். சிங்கமும் அந்த காட்டை விட்டு ஓடி போயிடுச்சான். மான் அதோட தந்திரத்தால அந்த சிங்கத்துக்கிட்ட இருந்து தன்னையும் தன்னோட குட்டிகளையும் காப்பாத்திடுச்சு. இதுதான் சிங்கமும் தந்திரமான மானோடைய கதை. இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம கிட்ட சமயோஜித புத்தி இருந்துச்சுன்னா எந்த சூழ்நிலையும் நம்மளை தற்காத்து கொள்ளலாம் அப்படின்றதுதான். என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.